ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 4/2/2025 இன்றைக்கி ரதசப்தமி அன்னைக்கு சூரியனை வழிபடுற முக்கியமான தினமாக கொண்டாடப்படுறது. அதனால் இன்றைக்கி சூரியனை இருக்கிற முக்கியமான கோயில்களை பற்றி சொல்லலான்னு தான் அந்த வீடியோ. இது வாட்ஸ்அப்பில் வந்தது. பொதுவாக இந்து சமயத்தில் ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு வழிபாடு தலம் அமைத்து வணங்கி வழிபடுவது வழக்கத்தில் இருந்து வருகிறது. நவக்கிரகங்களில் முக்கியமான சூரியனுக்கும் இந்து சமயத்தில் கோயில் கட்டி வணங்கி வருகின்றனர். சூரியனையும் சூரிய பகவானாக கருதி வழிபாடு நடத்தி வருகின்றனர். இந்தியாவில் மட்டும் சூரியனுக்கு 12 கோயில்கள் கட்டப்பட்டுள்ளன. ஒரிசாவின் கொனாரக் சூரியன் கோயில் உலக பாரம்பரிய சின்னமாகவும் இந்தியாவின் அதிசயங்களில் ஒன்றாகவும் பட்டியலிடப்படுகிறது. பிரம்மாண்டமான தேர் மற்றும் கல் சக்கரங்களின் வடிவில் கட்டப்பட்ட இந்த கோவில் சூரிய உதயத்தின் முதல் கதிர்கள் கோவிலின் பிரதான நுழைவாயிலை தொடுமாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. ரெண்டாவதாக நாம் பார்க்க போகிறது சூரிய கோவில் மோதேரா. குஜராத்தோட மெஹசானா மாவட்டத்தில் புஷ்பாவதி ஆற்றின் கரையில் மொதேராவில் சூரியன் கோயில் உள்ளது. கோயில் வளாகத்தின் படிக்கிணறு, தூண்கள், தோரணம் மற்றும் கர்ப்பகிரகம் உள்ளது. ஜம்மு காஷ்மீரின் அனந்தநாக் நகரிலிருந்து 5 மைல் தொலைவில் மார்டண்ட் சூரியன் கோயில் உள்ளது. இந்த கோயில் இப்போது இடிந்து கிடக்கிறது. ஆனால் இந்த இடம் ஜம்மு காஷ்மீர் மற்றும் இந்தியாவின் பாதுகாக்கப்பட்ட நினைவுச் சின்னங்களில் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக பட்டியலிடப்பட்டது. குவாலியரின் சூரிய கோயில் சூரிய கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது மற்றும் கலாண்ட் குவாலியரின் சுற்றுலா தலங்களில் ஒன்று. இந்த புனித கோயிலில் கோனார்க்கின் சூரிய கோயிலை போன்றது மற்றும் நகரத்தில் உள்ள புகழ்பெற்ற யாத்திரை மையங்களிலும் ஒன்று. மத்திய பிரதேசத்தில் உள்ள உன்னாவில் உள்ள சூரியன் கோயில் டாடியா மாவட்டத்தின் உனாவோ நகரில் அமைந்துள்ள இந்தியாவின் புகழ்பெற்ற மற்றும் அரிதான சூரிய கோயிலாகும். இந்த கோயில் தனித்துவமான கட்டிடக்கலை மற்றும் வடிவமைப்பிற்கு பெயர் பெற்றது. ராஞ்சியில் உள்ள சூரியன் கோயில் ராஞ்சியில் பார்க்க வேண்டிய இடம் மற்றும் ஜார்க்கண்டின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்று. ராஞ்சியில் இருந்து டாடா ராஞ்சி சாலையில் சுமார் 39 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த சூரியன் கோயில். கதர்மல் சூர்யா கோயில் அல்மோரா அருகே குமாவோன் மலையின் அடர்ந்த தேவதாரு காடுகளுக்கு உள் அமைந்துள்ளது. கதர்மாலின் சூர்யா கோயில் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நினைவுச் சின்னம் மற்றும் அதன் அற்புதமான செதுக்கப்பட்ட தூண்கள் மற்றும் மரக்கதவுகளுக்கு குறிப்பிடத்தக்கது. சூரிய பஹார் ஒரு பழங்கால சூரிய வழிபாட்டு மையம் மற்றும் வளாகத்தில் பல பாறைகளில் வெட்டப்பட்ட சிவலிங்கங்கள், 12 கைகள் கொண்ட விஷ்ணுவின் சிற்பம் மற்றும் விநாயகர் மற்றும் ஹரிஹரரின் எச்சங்கள் உள்ளன. சூரியன் கோயில் கோல்பாரா நகருக்கு அருகில் உள்ள அமைந்துள்ளது மற்றும் அஸ்ஸாமில் மிகவும் அறியப்படாத தொல்பொருள் தலங்களில் இதுவும் ஒன்று.
டோம்லுவில் உள்ள சூரிய நாராயண கோயில் பெங்களூரில் அமைந்துள்ளது மற்றும் இந்தியாவின் முதல் 12 சூரிய கடவுள் கோயில்களில் இதுவும் ஒன்று. பெங்களூர் நகரின் மையத்தில் அமைந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் டொம்லூரில் சூர்யா கோயில் அமைந்துள்ளது. கயாவில் உள்ள தட்சிணார்கா சூரியன் கோயில் ஒரு பழமையான சூரிய கோயில் மற்றும் இதிகாசங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோயில் மகத் பகுதியில் மிகவும் பிரபலமாக இருக்குது மற்றும் சூரிய கடவுள் ஆதித்யாவின் படங்கள் கயாவில் காணப்படுகின்றன. சூரியனார் கோவில் தமிழ்நாட்டின் 9 நவக்கிரக கோயில்களில் ஒன்று. கோவிலில் அனைத்து கிரக தெய்வங்களுக்கும் சன்னதிகள் உள்ளன. தென் தமிழகத்தில் சூரியனுக்கான தனி கோயில் உள்ளதும் இதுவாகும். ஒரே கோயிலுக்குள் நவகிரகங்களுக்கு என தனித்தனி கர்ப்பகிரகம் அமைந்த ஒரே தலமும் இது என்பது சிறப்பு. சூரியன் சன்னதியில் நின்று தரிசிக்கும் போது குரு பகவானின் அருள் ஒரு சேர கிடைக்கும் என்ற ஒரே தலமும் இதுதான். ஆந்திர பிரதேசத்தின் ஸ்ரீகாக்குளம் மாவட்டத்தில் அமைந்துள்ள அரசவல்லி சூரியன் கோயில் இந்த பகுதியில் அதிகம் பார்வையிடப்படும் கோயில்களில் ஒன்றாகும். ஸ்ரீ சூரியநாராயண சுவாமி கோயில் நம் நாட்டில் உள்ள புகழ்பெற்ற சூரிய கோயில்களில் ஒன்று.